வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நிகழ்ச்சியில இணைந்ததற்கு நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம வாழ்க்கையில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும், ஆனா உண்மையிலே தேவனுக்கும் ஏதாவது செய்யும் ஒன்றை பற்றி நாம பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆமா நண்பர்களே, அதை ஒரு நிமிடத்துல நான் விளக்க போறேன். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது. எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க எதை எதிர்கொண்டாலுமே அவர்கிட்ட உங்களுக்கான பதில்கள் இருக்கு. யோவான் 8:29 இயேசு இப்படி சொன்னாரு, அவர் நான் எப்போதும் அவருக்கு பிரியமானவைகளை செய்கிறேன். வேறு வார்த்தைகளை சொல்லணும்னா பிதாவை பிரியப்படுத்தும் காரியங்களையே இயேசு எப்போதும் செய்தாரு. அப்படி சொல்ல உங்களுக்கு விருப்பம் இல்லையா? நான் கண்டிப்பா விருப்பப்படுவேன் நண்பர்களே. இயேசு ஞானஸ்தானம் பெற்ற பிறகு அவர் யோர்தான் நதியிலிருந்து வெளியில வந்தாரு. பரலோகத்திலிருந்து ஒரு குரல், அதாவது இவர் என் நேசகுமாரன், இவரில் மிகவும் பிரியமாக இருக்கிறேன் என்று சொன்னார். என் எண்ணங்களாலும் என் உள்ளான தியானங்களாலும் என் வாயின் வார்த்தைகளினாலும் என் செயல்களாலும் பிதா என்னில் பிரியப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்னு சொன்னார். அந்த விஷயங்கள் எல்லாமே தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் நண்பர்களே. ஆமா, கண்டிப்பா நான் அப்படித்தான் இருக்கணும்னு விருப்பப்படுகிறேன். என் உள்ளான நோக்கங்கள் அது தேவனுக்கு பிரியமா இருக்கணும்னு நான் விருப்பப்படுகிறேன். ஏன்னா வேற யாரும் பார்க்க முடியாததை அவரால பார்க்க முடியும். அதாவது பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் விசுவாசிகளுக்கு எழுதப்பட்டதுல தேவனுக்கு பிரியத்தை கொண்டு ஒரு வகையில நடப்பது பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆமா, நீங்க அவருடைய பிள்ளையாக இருந்து பரலோகத்திற்கு செல்லலாம் நண்பர்களே. ஆனால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ முடியாது. தேவனுக்கு பிரியமாக வாழ உங்க விருப்பத்தின்படி செயல்படவே கூடாது. 2 கொரிந்தியர் 5:9 அதுல இருந்து நான் வாசிக்க விருப்பப்படுகிறேன். வேதம் இங்க மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுது. கவனிங்க, 2 கொரிந்தியர் 5:9 அது சொல்லுது, அதிநிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும், வேறு வார்த்தையில சொல்லணும்னா இங்க அல்லது பரலோகத்துல கர்த்தருடன் உயிரோடன் இருந்தாலும் சரி, அதை நமது இலக்காக கொள்கிறோம். சரியா? அவருக்கு பிரியமானவர்களாக இருக்க நாடுகிறோம் என்று அதில் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. நமது கடைசி செய்தியில இதுக்கு முந்தைய வசனங்களை பற்றி நிறைய பேசணும். ஆனா இப்போ இதுல கவனம் செலுத்த நான் விருப்பப்படுகிறேன் நண்பர்களே. நாம தற்போது இங்க இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இந்த உலகத்துல உயிரோட இருந்தாலும் சரி, பரலோகத்துல கர்த்தரோட இருந்தாலும் சரி, அவருக்கு பிரியமா இருக்கிறத குறிக்கோளாக நாம கொள்கிறோம். மற்ற மொழிபெயர்ப்புகள் அவரை பிரியப்படுத்த நாம உழைக்கிறோம். அவரை பிரியப்படுத்துவதை நமது இலக்காக கொள்கிறோம்னு சொல்லுது. தேவனை பிரியப்படுத்துறது நம்ம லட்சியமாக, நமது இலக்காக இருக்கணும். நாம் அதை இலக்காக கொள்ளணும். ஆனா உண்மை என்னன்னா, இலக்கு என்னவென்று உங்களுக்கு தெரியாத போது நீங்க ஒரு இலக்கை லட்சியமாக கொள்ள முடியாது. அதாவது அடிவானத்தின் கீழ் 5 டஜன் விஷயங்கள் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாமே. சரி, இலக்கை அடையுங்கள் என்று நீங்க சொல்றீங்க. சரி, எந்த இலக்கு அது? நாம எதை இலக்காக கொள்ளணும்? எனவே தேவன் எதை இலக்காக கொண்டிருக்கிறாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். நிச்சயமா நமக்கு நன்மை ஏற்படும் நண்பர்களே. அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன அடுத்த விஷயம் என்னன்னா, நாம் அனைவரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன் நிற்க வேண்டும் என்பதால் தேவனை பிரியப்படுத்துவதை நமது இலக்காக கொள்ள வேண்டும். சரீரத்தில் இருக்கும்போது செய்யப்படும் செயல்களுக்கு அது நல்லது அல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் நாம பலனை பெறுவோம். இப்போது கிறிஸ்துவில நான் வைத்திருக்கும் விசுவாசத்தின் காரணமா எனது ரட்சிப்பு உறுதியா இருக்கு நண்பர்களே. ஆனா கவனிங்க, அதுக்கப்புறம் எனது சொந்த சிந்தனையின் அடிப்படையில தேவனுக்கு நான் கீழ்ப்படிதலின் அடிப்படையில அவருக்கு பிரியமான முறையில நான் நடந்தேனா என்பதன் அடிப்படையில எனக்கு வெகுமதி தரப்படும். சரியா? எனவே தேவனுக்கு பிரியமானதை பற்றி அறிந்து கொள்வது நிச்சயமா நமக்கு நன்மையை தான் கொடுக்கும். ஆனா அதை விட மிக உயர்ந்த ஒரு விஷயம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை விட முக்கியமானது என்னன்னா, என் பரலோக தகப்பனின் முகத்துல ஒரு புன்னகையை வரவழைக்கும் வகையில நான் காரியங்களை செய்து வாழ முடியுங்கிறது. என்னை படைத்தவருக்கு நான் உண்மையிலே மகிழ்ச்சியை கொண்டு வர முடியும். ஆமா நண்பர்களே, அது மிகவும் உயர்ந்த குறிக்கோள் ஆகும். தேவனின் இதயத்திற்கு மகிழ்ச்சியை கொண்டு வர முடிஞ்சா நான் அதை இப்பவே செய்ய விருப்பப்படுகிறேன் நண்பர்களே. கேள்வி என்னன்னா, அவருக்கு மகிழ்ச்சியை தருவது எது? சரி, முதலாவதாக நாம கடைசியாக பேசிக் கொண்டிருந்தோம். நான் எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்து அதே பாதையில தொடர்ந்து செல்ல போகிறேன் நண்பர்களே. அது விசுவாசம். விசுவாசம் தேவனை பிரியப்படுத்துது. கவனிங்க, அது தேவனை பிரியப்படுத்துது. எபிரேயர் 11:6 சொல்லுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று. கடினம்லாம் கிடையாது, அது கடினம் இல்ல. விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது சாத்தியமே இல்லாத ஒன்று. எபிரேயர் 10:38 அது என்ன சொல்லுதுன்னா, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், ஒருவன் பின்வாங்கினால் என் ஆத்துமா அவன் மேல் பிரியமாய் இராது என்று நமக்கு சொல்கிறது. தேவன் சொல்றது இதுதான். எனவே நம்ம விசுவாசத்தினாலே வாழ வேண்டும். இதுதான் நமது வாழ்க்கை முறை. விசுவாசம் என்பது நாம் அசைக்கும் ஒரு மந்திரக்கோல் கிடையாது. இது ஒரு மந்திர பையிலிருந்து நாம இழுக்கும் ஒரு தந்திரம் இல்லை. இது ஒரு வகையான வாழ்க்கை முறை. வேதம் இதை இப்படி சொல்லுது, இது விசுவாசத்தை வரையறுக்கிறது. எபிரேயர் 11:1 சொல்கிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது என்று. விசுவாசங்கிறது கண்ணுக்கு தெரியாத யதார்த்தங்களை கையாளுது. NIV சொல்லுது, விசுவாசம் என்பது நாம் நம்புவதை உறுதியாக கொண்டிருப்பதும் நாம் காணாத ஒன்றை உறுதியாக கொண்டிருப்பதும். மற்றொரு மொழிபெயர்ப்பு சொல்லுது, விசுவாசம் என்பது நாம் காணாத விஷயங்களின் யதார்த்தத்தை உறுதியாக நம்புவது என்று. எனவே எனவே விசுவாச கண்ணுக்கு தெரியாதவற்றை கையாளுது நண்பர்களே. அது பார்க்கக்கூடியதையும் உணரக்கூடியதையும் கையாளுறது கிடையாது. அது உணரப்படாத விஷயங்களை கையாளுது. எபிரேயரின் இந்த 11வது அதிகாரம் முன்னேறும் போது விசுவாசத்தினால நடந்தவர்கள், விசுவாசத்தினால் சாதனைகளை செய்தவர்கள், விசுவாசத்தினால் சில தேர்வுகளை செய்தவர்கள் ஆகியோரின் உதாரணத்தை நமக்கு சொல்லுது நண்பர்களே. இது நம்ம விசுவாசத்தை வெளியே கொண்டு வரவும் நம்ம விசுவாசத்தை வெளிப்படுத்தவும் நடைமுறை வழிகளை நமக்கு தருதுன்னு கண்டிப்பா சொல்லணும். அதாவது கடைசியா காயினையும் அவனுடைய சகோதரன் ஆபேலையும் பற்றி ஆரம்பத்திலே நாம பேசிக்கொண்டிருந்தோம் இல்லையா? காயினையும் அவனுடைய சகோதரன் ஆபேலையும் பற்றி எபிரேயர் 11:4 ஆபேல் தன் சகோதரன் காயினை விட தேவனுக்கு மிகச்சிறந்த பலியை செலுத்தியதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவர் அதை விசுவாசத்தினால செஞ்சார். மேலும் சிறந்தது என்பது சிறந்த தரத்தை குறிக்கிறது என்பதை நாங்கள் கண்டறிந்தோம். ஆபேல் தேவனுக்கு தனது முதல் மற்றும் சிறந்ததை கொடுத்தான். காயின் தன்னிடம் இருந்த விலை போகாத ஒன்றை தேவனுக்கு கொடுத்தான். நீதிமொழிகள் 3:9-10 சொல்லுது, உனக்கு உள்ள எல்லாவற்றாலும் கர்த்தரை கனம் பண்ணு, உன் முதல் மற்றும் சிறந்ததை அவருக்கு கொடு என்று. வாக்குத்தத்தம் என்னவென்றால், அவர் உங்கள் தொட்டிகளில் புதிய திராட்சை ரசத்தை நிரப்பி உங்கள் களஞ்சியங்களில் ஏராளமான திராட்சை ரசத்தை நிரப்பி வைப்பார். அது விவசாய சமூகத்தில் உள்ள மக்களுக்கு எழுதப்பட்டது. ஆனா தேவன் அடிப்படையில் வாக்குத்தத்தம் தராரு, நீங்கள் உங்கள் முதல் மற்றும் சிறந்ததை கொண்டு என்னை கனப்படுத்தினால், நீங்கள் அதை விசுவாசத்தினால் செய்தால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். எனவே கடந்த முறை நாம கண்டுபிடிச்சோம், நான் அதையே இங்க விட்டுட்டு போகிறேன். விசுவாசங்கிறது தேவனுக்கு உங்கள் முதல் பலனை கொடுக்கிறது, உங்ககிட்ட இருக்கிற மீதியை கொடுக்கிறது கிடையாது. சரியா? உங்ககிட்ட இருக்கும் மிக சிறந்ததை கொடுக்கிறது. பின்னர் 7ஆம் வசனத்துல விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிக்கிறதுக்கு பேழைய உண்டு பண்ணினான்னு சொல்லுது. கதை நமக்கு தெரியும், வெள்ளம் வந்துச்சு. ஆனா நோவா 100 ஆண்டுகளா அந்த பேழையை கட்டினாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தேவன் பேசுவதால் விசுவாசம் வருகிறது. அதாவது கர்த்தர் சொன்னார், பாருங்கள், நான் உங்களை மீன் பிடிக்க அழைத்துச் செல்ல போகிறேன், நீங்கள் உங்கள் வலைகளை கொண்டு மீன் பிடிக்க போகிறீர்கள் என்று. சரி, வலைகள்ல நிறைய ஓட்டைகள் இருந்தால் சரி, நீ வெளியே போறதுக்கு முன்ன அந்த வலையில உள்ள எல்லா ஓட்டைகளையும் அடைச்சு தயார் செய்து வைக்கிறீங்கிறது விசுவாசம் சொல்லுது. கடந்த 2 வாரங்களா எதையும் பிடிக்கலனாலும் ஒரு படகு நிறைய மீன்களை பிடிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்பதால் விசுவாசம் உங்களை தயார்படுத்துது. ஆமா, நாங்க காட்டன்வுட் தேவாலயத்தை தொடங்கினது எனக்கு ஞாபகம் இருக்கு. எங்க முதல் ஞாயிற்றுக்கிழமை, முதல் அதிகாரப்பூர்வ ஞாயிற்றுக்கிழமை எங்க கிட்ட 63 பேர் இருந்தாங்க. அப்புறம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 45 பேரா குறைஞ்சாங்க. மெதுவா மெதுவா நாங்க இருந்த சிறிய கடை முகப்பை வளர்த்தோம். பின்னர் நாங்கள் வேறொரு இடத்திற்கு குடிபெயர்ந்தோம். நாங்க ஒரு சிறிய வணிக வளாகத்தை வாடகைக்கு எடுத்தோம். அங்க எத்தனை நாற்காலிகள் பொருத்த முடியுங்கிறத நான் கணக்கிட்டேன். தேவன் தனது பரிசுத்த ஆவியின் மூலம் என் இதயத்துல ஏதோ ஒன்றை வைத்திருக்கிறாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். வளர்ச்சிங்கிறது வரும்னு தெரியும். தேவன் எங்கள் சமூகத்துல உள்ள மக்கள் மீது அக்கறை கொண்டிருக்கிறாருங்கிறதும் தெரியும். எண்ணிக்கை அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. நீங்க ஒரு பிரசங்கி என்றால் நான் சொல்வதை கேளுங்க. தேவன் தனிப்பட்ட விஷயங்களையும் தனிப்பட்ட வழக்குகளையும் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார். அது தேவனுக்கு பெரிய விஷயம். பெரும்பாலான சுவிசேஷங்கள் இயேசு தனி நபர்களை கையாளும் தனிப்பட்ட கதைகளால நிரம்பி இருக்கு. சரியா? எனவே அவற்றை சிறியதா நீங்க எண்ணாதீர்கள். மேலும் தங்கள் தேவாலயத்துல அதிக எண்ணிக்கையில் இருக்கிறவங்களை கொண்டு உங்க அளவிடும் தவற நீங்க செய்யாதீங்க. தேவன் உங்களுக்கு வழியை கொண்டு வர்றவங்களுக்கு நீங்க உண்மையுள்ளவரா இருங்க. அதாவது உங்களுக்கு வழியை கொண்டு வர்றவங்களுக்கு உண்மையா இருங்க. மற்றவர்களை அணுகுவதில் நீங்க உண்மையுள்ளவர்களா இருங்க. ஏன்னா நீங்க உங்களை அன்றாட வணிகத்துல இருக்கும்போது என் சகோதரரை சந்தையில உள்ள ஒருவரை தேவையான, அவருக்கு தேவையான எரிபொருள் நிலையத்துல உள்ள ஒருவருக்கு தேவையான, கால்பந்து மைதானத்துல உள்ள ஒருவருக்கு தேவையான ஒரு பரிசு உங்களுக்குள்ள இருக்கு. சின்ன விஷயங்களை உண்மையுள்ளவரா இருங்க. தேவன் உங்களை அதிக அதிகமா பெரிய விஷயங்கள் மீது அதிபதியாக வைப்பார்னு வேதம் சொல்லுது. ஆனா எப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு உள்ளார்ந்த உணர்வு இருந்து தேவன் என்கிட்ட பேசுறாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆக நான் சொல்றேன், தேவாலயத்துல எங்ககிட்ட அதிக பணம் இல்லை. ஆனா நான் போய் 160 சேர்களை வாங்கினேன், நாற்காலிகளை. எங்களோட சிறிய அரங்கத்துல அதை நான் போட்டு வச்சேன். நான் நின்று பிரசங்கிக்க கூட எனக்கு இடமே இல்லைன்னு சொல்லுவேன். நான் நின்று பிரசங்கிச்சப்ப முன் வரிசையில இருந்த மக்களுக்கு நான் மிகவும் நெருக்கமா இருந்தேன். உண்மையிலே பிரசங்கிக்கும் போது சில சமயங்கள்ல நான் கத்தி பிரசங்கிக்கும் போது எச்சில் துப்புனா முன் வரிசையில இருந்தவர்களை நான் அதுல குளிப்பாட்டுவேன்னு வச்சுக்கலாம். ஆனா அது வேடிக்கையா தான் இருந்தது. அந்த 160 சேர்களையும் நாங்க நிரப்பினோம். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அதை நாங்க நிரப்பினோம். எங்களுக்கு இன்னொரு ஆராதனை தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நாங்க கூடுதல் ஆராதனையை நடத்தினோம். சில விசுவாசம் உள்ள சபை உறுப்பினர்கள் அப்புறம் என்கிட்ட வந்து, பாஸ்டர் Bayless, நீங்க 160 சேர்களை வாங்கும்போது நீங்க பைத்தியம் பிடிச்சவரு அப்படின்னு நாங்க நினைச்சோன்னு எங்ககிட்ட சொன்னாங்க. நீங்க முற்றிலும் பைத்தியம் ஆயிட்டீங்கன்னு நாங்க நினைச்சோன்னே சொன்னாங்க. நம்ம கிட்ட 55 பேர் தேவாலயத்திற்கு வராங்க, 60 பேர் தேவாலயத்திற்கு வராங்க. இதோ நீங்க கூடுதலா 100 நாற்காலிகளை வாங்கி நீங்க அதை எல்லா இடங்களையும் போட்டு வச்சீங்க. நாங்க தலையை ஆட்டணும். பாஸ்டர் தனது சுய நினைவை இழந்துட்டாருன்னு மனசுக்குள்ள நினைச்சோன்னு அவங்க சொன்னாங்க நண்பர்களே. ஆனா போதகரே, நீங்க சொல்றது சரிதான். நான் தேவனை விசுவாசிச்சேன். விசுவாசம் தயாராகிறது. விசுவாசம் தயாராகிறது. தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்ததன் அடிப்படையில விசுவாசம் முன்கூட்டியே காரியங்களை செய்யுது நண்பர்களே. அது அவருடைய பரிசுத்த ஆவியால உங்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி. Jesus சொன்னார், பரிசுத்த ஆவி வரும்போது அவர் உங்ககிட்ட பேசுவாரு, வரவிருக்கும் காரியங்களை அவர் உங்களுக்கு காண்பிப்பார்னு சொன்னாரு. பிதாவினுடையவைகளையும் எனக்கு சொந்தமானவைகளையும் அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். எனவே விசுவாசிகளின் வாழ்க்கையிலையும் இருதயங்களையும் இன்று பரிசுத்த ஆவியானவரின் சுறுசுறுப்பான பகல் நேர ஊழியத்துல நாங்க ரொம்பவும் நம்பிக்கை கொள்கிறோம் மக்களே. ஆனா தேவன் வாக்குறுதிகளை கொடுக்கும் போது கவனிங்க, தேவன் வாக்குறுதிகளை கொடுக்கும் போது நாம அவங்களுக்கு வழங்கணும். அது குணப்படுத்தும் வாக்குறுதியா இருந்தாலும் சரி, அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, சரியா? அதை கண்டிப்பா நாம அவங்களுக்கு கொடுக்கணும். ஆமா, அது குணப்படுத்தும் வாக்குறுதியா இருந்தாலும் சரி, இல்ல எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா கொடுக்கணும். எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு, பல பல வருடங்களுக்கு முன்பு என் ஊழிய நண்பர் ஒரு பழைய கருப்பு வெள்ளை வகையான ஒரு சிறிய வீடியோவை வச்சிருந்தார். அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் வீடியோ. இது அமெரிக்கால குறிப்பா 1950களின் பிற்பகுதியில 60களின் முற்பகுதியிலும் பரவிய குணப்படுத்தும் எழுப்புதலின் போதும் சபை எழுப்புதலின் போலும் வந்துச்சு நண்பர்களே. அவர்கள் ஒரு ஊனமுற்றவரை உள்ள கொண்டு வந்தாங்க. அவர் நடக்கவே இல்லை. அவர் மிக நீண்ட நீண்ட காலமா படுக்கையில தான் இருந்தாரு நண்பர்களே. அவரது தாயார் அவரை உள்ள கொண்டு வந்தாங்க. அவரது தாயார் ரொம்ப வயதாய் போயிருந்தாங்க. அந்த வீடியோல அம்மா தன் மகனை ஸ்ட்ரெச்சர்ல தூக்கி சென்ற போது கவனிங்க, தன் மகனை அவங்க ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போகும்போது புத்தம் புதிய காலணிகளை எடுத்து வந்ததை கவனிச்சேன். அவருக்காக பிரார்த்தனை செய்யப்பட்டது கேமராவுக்கு முன்னால. அதை பார்க்கறது ஒரு அற்புதமான விஷயமா இருந்துச்சு நண்பர்களே. அவர் எழுந்து நடக்க ஆரம்பிச்சாரு, குதிக்க தொடங்கினார். அப்போஸ்தலர் புத்தகத்துல நடக்கும் குணப்படுத்துதல் நிகழ்ச்சிகளை போல அது இருந்துச்சு. பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடம் இருப்பதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், நசரேயனாகிய Jesus கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொன்னப்ப அந்த மனிதன் குதித்தான் நண்பர்களே. அவன் நடந்து குதித்து தேவனை புகழ்ந்து கொண்டிருந்தான். சரி, இது இப்படித்தான் நடந்துச்சு. அதாவது அவன் நடக்கிறான், அவன் தன் கால்களால குதித்து கொண்டிருக்கிறான். நான் ஆச்சரியப்பட்டேன். வேறு எத்தனை பேர் கவனிச்சாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை நண்பர்களே. ஆனா அவரது அம்மா ஒரு ஜோடி காலணிகளை அங்க கொண்டு வந்திருந்தாங்க. வேதத்திலிருந்து தேவனுடைய வாக்குத்தத்தங்களை அவங்க விசுவாசிச்சாங்க. அந்த குணப்படுத்தும் சிலுவை அவனை குணமாக்கும்னு அவங்க விசுவாசிச்சாங்க. ஆமா, அந்த குணப்படுத்தும் சிலுவை அவனை குணமாக்கும்னு அவங்க விசுவாசிச்சாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? முன்கூட்டியே ஏற்பாடுகளை செஞ்சாங்க. விசுவாசம் தயாராகுது. இப்ப நீங்க தேவனை தேடணும். அவருடைய வார்த்தையில கவனம் செலுத்தி அதை பற்றி யோசிச்சு தியானிச்சு அதை மறுபடியும் மறுபடியும் அறிக்கை இடும்போது அது உங்களுக்கு உயிரூட்டுகிறது நண்பர்களே. வரவிருக்கும் அந்த வாக்குறுதிக்கு நீங்க ஆயத்தம், அதாவது உங்க ஆயத்தம் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை தேவன் உங்களுக்கு காண்பிப்பார்னு நினைக்கிறேன். நாம வேற ஒன்றிற்கு வருகிறோம். அது எங்கன்னு பாத்தீங்கன்னா எபிரேயர் 11:8 இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அது விசுவாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய மற்றொரு வழியை சொல்லுது. மறுபடியும் கவனிங்க, மறுபடியும் விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துறது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம் ஆகும். எனவே நம்ம தேவனுடைய பிரியத்தை நோக்கமாக கொண்டிருக்கிறோம். நான் தேவனுடைய பிரியத்தை நோக்கமாக கொண்டா விசுவாசத்தை பற்றி என்னால முடிந்த எல்லாத்தையும் நான் கண்டுபிடிக்க முடியும். அது எப்படி வருதுங்கிறத என்னால கண்டுபிடிக்க முடியும். அது எப்படி போகுதுங்கிறதையும் கண்டுபிடிக்கணும். அது எப்படி வெளிப்படுத்தப்படுதுங்கிறத நான் கண்டுபிடிக்கணும். அது எப்படி வாய்மொழியாகவும் செயல் மூலம் வெளிப்படுத்தப்படுகிறது. வேறு யாரும் உங்களை பார்க்காத அல்லது நீங்க செய்கிறீர்கள், அதாவது என்ன செய்கிறீர்கள் என்பது அறியாத ரகசிய இடத்துல அது எவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது என்பது. விசுவாசம் எப்படி இருக்கும் நமக்கு இது தெரியும். விசுவாசம் கேள்வினால வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும்னு ரோமர் 10:7 நமக்கு சொல்லுது. எனவே நான் தேவனை பிரியப்படுத்தணும்னா தேவனுடைய வேதத்துடன் எனக்கு ஒரு தனிப்பட்ட உறவு இருக்கணும். ஏன்னா விசுவாச தேவனுடைய வார்த்தை கேட்பதாலும் வருது. நான் இதை சொல்ல போகிறேன், அது வார்த்தையை கேட்காததன் மூலம் வருது. வேதம் விசுவாசத்தின் உணவாகும் நண்பர்களே. நீங்க அதை நினைச்சு பார்த்தீங்கன்னா, நேத்து ராத்திரி நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் என்ன சாப்பிட்டேன்னா கண்டிப்பா என்னால சொல்ல முடியும். என் வீட்டில் நானே தான் சமைக்கிறேன். அதுதான் எனக்கு சந்தோஷமான இடம். நான் சமைச்சு சாப்பிட்றதுல என் மனைவி சந்தோஷப்படுவாங்க. அதனால கிச்சன்ல இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் தோழி ஒருத்தி எனக்கு ஃபோன் பண்ணி, Bayless, என் நண்பர் ஒருத்தர் படகுல இருந்து இப்போதான் இறங்குனாரு, அவர் ஒரு பெரிய ப்ளூஃபின் டூனாவை பிடிச்சிட்டாரு, உனக்கு கொஞ்சம் வேணுமான்னாங்க. நான் உடனே போறேன்னு. எனவே நான் அவரது இடத்திற்கு போனேன். அவரது கொல்லைப்புறத்தில் அந்த அழகான மீனை வெட்டிக்கிட்டு இருந்தாரு. நான் ஒரு பெரிய ப்ளூஃபின் பகுதியை எடுத்து வீட்டுக்கு போறேன். அப்போ நேத்து ராத்திரி ஒரு இளைஞன் எங்களோட தங்கி இருக்கான். அவன் என் மனைவி, நான், எனக்கு இந்த பெரிய அழகான சுத்தமான ப்ளூஃபின் டூனா துண்டுகள் கிடைச்சது. நான் கொஞ்சம் ஆலிவ் ஆயில், அப்புறம் உப்பு, மிளகு போட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள்ளையும் அதுல நான் பூசினேன். அப்புறம் நான் அதை கொஞ்சம் ஆலிவ் ஆயில்ல வறுக்கவும் செஞ்சேன். கொஞ்சமா தக்காளி சாஸும் நான் செஞ்சேன். அதுல கொஞ்சம் தேங்காய் அமினோ அமிலங்களும் இருந்துச்சு. அதுல கொஞ்சம் சோயா சாஸ் இருந்தது. அதுல பச்சை வெங்காயம் இருந்தது. நான் ஒரு கொத்து புதிய இஞ்சியை அரைச்சு அதையும் போட்டுட்டேன். நாங்க கொஞ்சம் உருளைக்கிழங்கும் அதுல செஞ்சு வச்சிருந்தோம். ஒரு அழகான சாலடையும் கூட சேர்ந்து நாங்க செஞ்சோம். நாங்க அப்படியே உட்கார்ந்தோம். அந்த வறுத்த மீன் மற்றும் அதன் மீது சாஸை போட்டு நாங்க அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சோம். ஓ, அது அற்புதமா இருந்தது. நீங்க அங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நான் விருப்பப்படுவேன். நான் சாப்பிட்ட ஒவ்வொரு கடியையும் பற்றி உங்களுக்கு சொல்ல முடியும். எனக்கு ஞாபகம் இருக்கும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இப்போ நேற்றிரவு உணவு எனக்கு கொடுத்த பலத்தின் அடிப்படையில இப்ப நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா 2 வாரங்களுக்கு பிறகு நான் உணவை எப்படி சமைச்சேன், அதன் சுவை என்ன என்பதை நான் இன்னும் உங்களுக்கு படிப்படியா சொல்ல முடியும் நண்பர்களே. நான் உங்களோட அதை பற்றி பேச முடியும். ஆனா 2 வாரங்களுக்கு முன்பு நான் சாப்பிட்ட உணவுல இருந்து எந்த பலத்தையும் பெறப்போறதே கிடையாது. கண்டிப்பா இல்ல. இல்ல, புதிய பலத்தை பெற நான் மறுபடியும் சாப்பிடணும். தேவனுடைய வார்த்தையிலையும் இதுதான் உண்மை நண்பர்களே. விசுவாச கேட்பதன் மூலம், தேவனுடைய வார்த்தை கேட்பதன் மூலமும் வருகிறது. நான் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை சாப்பிடணும் நண்பர்களே. அதாவது கடவுளுடைய வார்த்தையின் தூய்மையான பாலை விரும்புவதாக வேதம் சொல்லுது. இதன் மூலம் நாம வளர முடியும். அது ஆவிக்குரிய உணவாகும். வாரங்களுக்கு முன்பு அல்லது மாதங்களுக்கு முன்பு நான் தியானிச்சு எந்த கவனமும் செலுத்தாத வேதத்திலிருந்து நான் விசுவாசத்தை பெறப்போவதே இல்லைன்னு கண்டிப்பா நான் சொல்லி ஆகணும். கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்ல, அது மன்னாவை போன்றது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் வெளியே சென்று மன்னாவை சேகரிக்க வேண்டியிருந்தது. தேவன், ஏய், நீங்கள் அதை சேமிக்க கூடாது, நீங்க அதை சேமித்து வைத்தால் அது கெட்டுவிடும் என்று கூறினார். அவர்கள சிலர் தேவனுக்கு செவிசாய்க்கல. சரி, அவங்க இன்னும் நாங்க சேகரிக்க போகிறோம், அதை சேமிக்க போகிறோம். நாங்க அது புழுக்களை உருவாக்கியது. இல்ல இல்ல, அவர்கள் ஒவ்வொரு நாளும் மன்னாவை சேகரிக்க செல்ல வேண்டியிருந்தது. தேவனுடைய வார்த்தை, மனிதன் அப்பத்தினால் மட்டும் இல்ல, மாறா தேவனுடைய வாயிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்கிறது. அதைத்தான் Jesus வும் சொன்னாரு. எனவே அவர்கள் ஒவ்வொரு நாளும் மன்னாவை சேகரிச்சது போல நான் என் விசுவாசத்தை வலுவா வச்சிருக்கேன். நான் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை உண்ண வேண்டும் என்பது உண்மை. தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஊட்டச்சத்துக்களை பெறணும்னா, என் விசுவாசம் என் பேச்சிலையும் செயல்களையும் வெளிப்படுத்தப்படணும்னா தேவனுடைய புத்தகத்தின் மீது எனக்கு ஒரு அன்பு இருக்கணும். ஆமா, தேவனுடைய புத்தகத்தின் மீது எனக்கு ஒரு அன்பு இருக்கணும்.
மறுபடியும் நாம படிக்க வசனத்திற்கு திரும்புவோம். அதாவது விசுவாசத்தினாலே ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். விசுவாசங்கிறது தேவனுக்கு கீழ்ப்படிவது. அவர் வெளியே போனார். தேவன் அவரை ஒரு இடத்திற்கு போகச் சொல்லி அழைத்தார். அவர் எங்கு செல்கிறார் என்பது தெரியாமலே போனாரு. அதாவது அவரு, சரி தேவனே, நீங்கள் எனக்கு ஒரு வரைபடத்தை கொடுக்க முடியுமான்னு சொல்லியிருக்கலாம். தேவன் நீ போ, நான் உன்னை வழி நடத்துவேன், நான் உனக்கு காண்பிப்பேன், ஆனால் நீ போக வேண்டும் என்றார். எனவே விசுவாசத்தினாலே ஆபிரகாம் போனார். அது எங்கு முடிவடையும்னு அவருக்கு தெரியாது. தேவன் எப்போதும் உங்களுக்கு அதை காண்பிக்கிறது கிடையாது. உண்மையிலே மிகவும் அரிதாகவே அதை செய்வார். முன்னால் என்ன நடக்கிறதுங்கிறத அவர் உங்களுக்கு காட்ட மாட்டாரு. போ, நீ அதை செய்யணும்னு தான் சொல்லுவாரு. அடுத்தது என்ன நடக்கும்னு தெரியாம நீங்க விசுவாசத்தினால கீழ்ப்படியணும். கண்டிப்பா. இரவு நேரம் நீங்க உங்க கார்ல ஏறி நீங்க உங்க என்ஜினை ஸ்டார்ட் பண்றீங்க. என்ஜின் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு, ஹெட்லைட்டுகள் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் நீங்க சொல்றீங்க, சரி இந்த ஹெட்லைட்டுகள் எனக்கு 35 மீட்டர் இல்ல 50 அடி தான் முன்னாடி போகுது, எனக்கு வீடு வரைக்கும் அது பிரகாசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமா, நான் வீட்டுக்கு போற வரைக்கும் அது பிரகாசிக்கணும்னு நினைக்கிறீங்க. இந்த லைட்டுகள் வீடு வரைக்கும் பிரகாசிக்கலன்னா நான் போக மாட்டேன். இல்ல இல்ல, நீங்க அந்த 50 அடி வரை ஓட்டுறீங்க, அப்புறம் உங்களுக்கு இன்னும் 50 அடி வெளிச்சம் கிடைக்கும். நீங்க அந்த 50 அடி ஓட்டுறீங்க, அது இன்னும் 50 அடி வெளிச்சம் கிடைக்கும். உங்கள சிலருக்கு தேவன் உங்ககிட்ட என்ன செய்ய சொன்னாருங்கிறது ஏற்கனவே தெரியும். நீங்க கீழ்ப்படியணும். யாரோ ஒருத்தர் ஆனா என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றீங்க அப்படிங்கிறீங்க. இல்ல, அதற்கு விசுவாசம் தேவை. விசுவாசத்தினால ஆபிரகாம் கீழ்ப்படிந்து தான் போகிற இடத்தை அறியாம புறப்பட்டு போனா, அவர் சென்றபோது கடவுள் அவரை வழி நடத்தினாரு. தேவன் அவரை அவர் சுதந்திரமாக இருக்க போகும் இடத்திற்கு அழைத்து வந்தாரு. எனக்கு ஒரு அன்பான நண்பர் இருக்கிறாரு. அவர் உண்மையிலே என்னோட வேதாகம கல்லூரியில இருந்தவர். அவர் முன்பு விளம்பரத்துல நிர்வாகியாக பணியாற்றி இருந்தாரு. ஆனா அவர் தீவிரமா ரட்சிக்கப்பட்டாரு. அவர் வேதாகம கல்லூரியில இருக்கணும்னு உணர்ந்தாரு. எனவே அவர் போனாரு. அவர் அங்க இருந்த போது தேவன் அவரது இதயத்துல பிலிப்பைன்ஸுக்கு போக சொல்லி அழைப்பு விடுத்தார். உண்மையில அவர் அங்கு யாரையும் தெரியாம, எந்த தொடர்பும் இல்லாம, அவரை அனுப்ப ஒரு மிஷினரி அமைப்பும் இல்லாம, தேவையான நிதி இல்லாம அவர் அங்க போனாரு. தான் போகணும்னு மட்டுமே அவருக்கு தெரிஞ்சிருந்தது. அங்க ஒரு நபரின் பெயர் மட்டுமே அவருக்கு தெரியும். ஆமா, அவருக்கு அங்க ஒருத்தர் மட்டும்தான் தெரியும், அவ்வளவுதான். எனவே அவர் பிலிப்பைன்ஸுக்கு போனாரு. தேவனுடைய கிருபையால் அவர் ஒரு அற்புதமான ஊழியத்தை உருவாக்கினாரு. உண்மையிலே எங்க கிட்ட ஒரு குழு திரும்பி வந்தது. நாங்க அவருடன் கிட்டத்தட்ட 40 வருடங்களா பணியாற்றி வருகிறோம். எங்க கிட்ட ஒரு குழு திரும்பி வந்துச்சு. அவர்கள் இந்த சிறிய கிராமங்களுக்குள் கிறிஸ்துவ பிரசங்கிக்க போயிருக்காங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் Jesus வுக்கு தங்கள் இருதயத்தை கொடுக்கிறதா அவங்க பார்த்திருக்காங்க. அவங்க நோயுற்றவங்களுக்கு ஜெபம் செஞ்சிருக்காங்க. அற்புதங்கள் நடக்கிறத பார்த்திருக்காங்க. இந்த நபர் ஒரு அற்புதமான ஊழியத்தை அங்க உருவாக்கினார். அவருக்கு ஒரு அழகான பிலிப்பைன்ஸ் மனைவியும் இருக்கிறாங்க. தற்போது அவங்களோட அல்லது அவரது அமைப்புடன் தொடர்புடைய சுமார் 200 சபைகள் இருக்கிறத நான் இப்போ நம்புறேன் நண்பர்களே. அவர் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வர்றார். ஏன்னா தேவன் போன்னு சொன்னதால அவரு அங்க போனாரு. தேவன் போக சொன்னாரு. இயற்கையில எந்த உத்தரவாதமும் இல்லை, என்ன நடக்க போகுதுன்னு அவருக்கு தெரியாது. அவர் எல்லாவற்றையும் சரியாக செய்யல. சரி, நான் எல்லாவற்றையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் நபராக நீங்க இருந்தா நீங்க விசுவாசத்தின்படி நடக்க போறது கிடையாது நண்பர்களே. ஏன்னா சில நேரங்களில் தேவன் பாருங்க, நீங்க இதை செய்து என்னை விசுவாசிக்க வேண்டும், பிறகு அதன் பிறகு என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு காட்டுவேன்னு சொல்றாரு. அடுத்ததா ஆபிரகாமின் மனைவி சாராள் கிட்ட வருகிறோம். எபிரேயர் 11:11 அதை நம்ம பார்க்கிறோம். அதை நான் உங்களுக்கு இப்போ வாசிக்க போகிறேன், கவனிங்க. எபிரேயர் 11:11 விசுவாசத்தினாலே பெண்களுக்காக அதை கேட்போம். விசுவாசத்தினாலே சாராளும் பலன் பெற்றாள். சொல்லப்போனா பலன் என்ற வார்த்தை புதிய ஏற்பாடு முழுவதும் அற்புதம் என்று மொழிபெயர்க்கப்பட்ட அதே கிரேக்க வார்த்தையாத்தான் இருக்கு. சரியா? விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்றெண்ணி கர்ப்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாய் இருந்தும் பிள்ளை பெற்றாள் என்று நமக்கு சொல்லப்பட்டு உள்ளது. ஆக விசுவாசத்தால சாராள் பெற்றாள். விசுவாசத்தினால தேவனுக்கு தனது முதல் மற்றும் சிறந்ததை காணிக்கையா கொடுத்த ஆபேல பார்த்தோம். அதுக்கப்புறம் விசுவாசத்தால ஏனோக்கு தேவனோட நடந்தான். அப்புறம் விசுவாசத்தால நோவா ஆயத்தமானான். விசுவாசத்தால ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான். விசுவாசத்தால வாக்குத்தத்தம் செய்தவரை உண்மையுள்ளவர் நம்பி சாராள் பிள்ளை பெற்றாள். வேறு வார்த்தைகளை சொல்லணும்னா, தேவனே நீர் அதை சொன்னீர், நீர் அதை சொன்னால் நான் என் வாழ்நாள் முழுவதுமாக மலடியாக இருக்கப் போவதில்லை. ஆபிரகாமும் நானும் முயற்சி செய்தோம், முயற்சித்தோம், முயற்சித்தோம், என்னால் ஒருபோது கருத்தரிக்க முடியல. நீர் வாக்குத்தத்தம் செய்தபடியால் நான் உம்மை உண்மையுள்ளவர் என்று விசுவசிக்கிறேன். தேவனே உம்முடைய வார்த்தை நல்லது என்று சொல்வேன். விசுவாசத்தினால் அவள் அதை பெற்றுக்கொண்டாள். எனவே மீண்டும் விசுவாசத்தின் வேத வரையறைக்கு திரும்புவோம். விசுவாசம் என்பது எதிர்பார்க்கப்படும் விஷயங்களின் சாராம்சம் ஆகும், காணப்படாத விஷயங்களின் சான்று. விசுவாசத்தினால காணப்படாத விஷயங்களின் சான்று மூலம் சாராள் ஒரு அற்புதத்தை பெற்று கருத்தரிக்க முடிஞ்சது. அது அதன் காணப்பட்ட வடிவத்துல வருவதற்கு முன்பு, கவனிங்க நண்பர்களே, அவ அதை அதன் காணப்படாத வடிவத்துல பெற்றுக்கொண்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மார்க் 11 இயேசு இதை சொன்னாரு, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆக விசுவாசம் இப்படித்தான் செயல்படுதுன்னு இயேசு நமக்கு சொன்னாரு. ஆமா, இயேசு சொன்னார் விசுவாசம் இப்படித்தான் செயல்படுது அப்படின்னு. அது பேசுவதன் மூலம் செயல்பட முடியும். தேவன் மீது விசுவாசமாக இருங்க. இது ஒரு கொள்ளையின் மீதான விசுவாசம் கிடையாது, ஆனா ஒரு கொள்கை சம்பந்தப்பட்டது ஆகும். இது வாக்குறுதி அளிப்பவர் மீது விசுவாசம், இது தேவன் மீது விசுவாசம். எனவே அவர் சொன்னதன் விசுவாசம் வைக்கிறதுல அது மூலமா நம்ம தேவன் மீது விசுவாசம் வைக்கிறோம். மேலும் ஜெபத்தின் மூலம் விசுவாசம் செயல்படுவதா அவர் சொன்ன விதம் இதுதான். நீங்கள் எவற்றை விரும்புகிறீர்களோ அவற்றை பெறுவீர்கள் என்று நம்புங்கள், அவை உங்களுக்கு கிடைக்கும் என்றார். விசுவாசத்தால சாராள் ஒரு அற்புதத்தை பெற்றா, அது அவளுக்கு உடல் ரீதியா சாத்தியமற்றதாக இருந்தப்ப அவ கருத்தரித்து அந்த அதிசய குழந்தையான ஈசாக்க பெற்றெடுத்தா. ஈசாக்க. இப்போது அதாவது அது சந்தோஷம்னு பொருள்படும். அவ வயதான காலத்துல தேவனின் நன்மையை பார்த்து சந்தோஷப்பட்டா. ஆனா அதை பற்றி யோசிச்சு பாருங்க. நீங்க என்ன விரும்புறீங்களோ அது எதுவா இருந்தாலும் சரி, ஒருவேளை அது குணப்படுத்துதலா இருக்கலாம், ஒருவேளை அது சிறந்த வேலையா இருக்கலாம், அது எதுவா இருந்தாலும் சரி, தேவனுடைய வாக்குறுதிகள் உள்ளடக்கிய எல்லைக்குள் உள்ள விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது. புதிய ஏற்பாடு உங்களுக்கு வாக்குறுதி அளிக்காத சில விசித்திரமான விஷயங்களோட நீங்க செல்லவே முடியாது. அது தேவனுடைய வாக்குறுதியால உள்ளடக்கப்படணும். ஆனா அவரு நீங்க ஜெபிக்கும் போது நீங்க பெற்றுக்கொண்டீர்கள் என்று விசுவாசித்தால் அது உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாரு. நீங்க அதை பெற முடியும்னு எப்ப நம்புறீங்க? நீங்க ஜெபிக்கும் போதுதான். அப்ப அதை பெறுவதை அதன் கண்ணுக்கு தெரியாத வடிவத்துல நீங்க நம்பணும். அப்ப அது உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் அதை பெற விருப்பப்படுறாங்க. பின்னர் அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளணும்னு விசுவாசிக்கிறாங்க. அது முற்றிலும் பின்தங்கிய நிலை. யாரோ ஒருத்தர் சரி அதை பார்க்கும்போது நான் அதை நம்புவேன், நாங்க அது விசுவாசம் இல்லை. விசுவாசங்கிறது எதிர்பார்க்கப்படும் விஷயங்களின் சாராம்சம், காணப்படாத விஷயங்களோட சான்று. எனவே நீங்க அதை விரும்பினாலும் நீங்க ஜெபிக்கும் போது, நீங்க தேவனிடம் கேட்கும் போது அதை பெற்றுக்கொள்வேன்னு விசுவாசிக்கிறேன். வேறு வார்த்தையில சொன்னா தேவன் எனக்கு கொடுத்துட்டாருன்னு நம்புறேன். ஆனா நீங்க அதை பார்க்க முடியாது. இல்ல, அது சரிதான், என்னால் அதை பார்க்க முடியாது, நான் அதை விசுவாசத்தால பெற்றுக்கொண்டேன் என்றார். சரி, இது முட்டாள்தனம் இல்ல, இது விசுவாச கண்ணுக்கு தெரியாத யதார்த்தங்களை கையாளுது. நான் அதை தொடவோ ருசிக்கவோ கையாளவோ முடியாதுன்னு நான் சொல்லல. அது ஒரு உடல் யதார்த்தம்னு நான் சொல்லல. ஆனா நான் அதை விசுவாசத்தால பெற்றிருக்கிறேன்னு சொல்றேன். நான் அதை பெற்றிருக்கிறேன். ஆமா, தேவன் அதை எனக்கு கொடுத்திருக்காருன்னு நான் விசுவாசிக்கிறேன்னு நான் சொன்னேன். பின்னர் தேவன் நீங்கள் அதை பெறுவீர்கள் என்று சொன்னார். இப்ப நான் அதை பெறுவது தேவனின் பங்கு, நான் அதை பெறுவது எனது பங்கு. ஆனால் நான் அதை பெறும் வரை எனக்கு அது ஒருபோதும் கிடைக்காது. ஆமா, சிலர் நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனை பற்றிய அந்த எளிய விஷயத்தை ஒருபோதும் புரிஞ்சுக்கிறது இல்ல. மறுபடியும் நம்ம விஷயத்திற்கு நாம திரும்புகிறோம். தேவனுக்கு பிரியமா இருக்கிறதையே நாம் நமது நோக்கமாக கொண்டிருக்கிறோம். விசுவாசம் தேவனை பிரியப்படுத்துது. விசுவாசம் இல்லாம அவரை பிரியப்படுத்துறது சாத்தியம் இல்லாதது. விசுவாசத்தால சாராள் அதை பெற்றுக்கொண்டா. எனவே தேவன் எனக்கு ஒரு வாக்குறுதி அளித்திருப்பதால நான் ஜெபிக்கும் போது தேவனே உமக்கு நன்றி, நீர் அதை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி, நான் இப்போது அதை பெறுகிறேன், விசுவாசத்தால் எனக்கு அது இருக்கிறது, நீர் பதிலை அனுப்பியதற்கு நன்றி, நான் அதை செய்ததாக எண்ணுகிறேன். நான் அதை உணர்ந்தாலும் பார்க்க முடிந்தாலும் அல்லது ஏதேனும் வெளிப்புற உறுதிப்படுத்துதல் உள்ளதா என்பது முக்கியம் இல்லை. அது தேவனுடைய பங்கு. கால அட்டவணை அவரை பொறுத்தது. அது எப்படி நடக்க போகுது பெரும் பகுதி. சரியா? சரி, அது என் பங்கு. அதுவே விசுவாசத்தின் பகுதியாகும். அது தேவனை பிரியப்படுத்துது. ஆமா நண்பர்களே. சரி, எனக்கு இன்னும் நிறைய பகிர்ந்துக்க இருக்கு. ஆனா இப்போ அதை பகிர்ந்துக்க எனக்கு நேரம் தான் இல்லை. இது உங்களுக்கு உதவியா இருக்கும்னு நம்புறேன். நாம தேவனுக்கு மிகவும் பிரியமா இருக்க விருப்பப்படுகிற விசுவாசம் இல்லாம அவரை பிரியப்படுத்துவது சாத்தியம் இல்லாதது. விசுவாசத்தை பற்றி உங்களால முடிந்த எல்லாத்தையும் கண்டுபிடிங்க. வேதத்துல விசுவாசம் உள்ள ஆண்கள் மற்றும் பெண்களை பற்றி வாசிங்க. எபிரேயர் 11 நேரத்தை செலவிடுங்க. வேத வசனங்களை ஆழ்ந்து சிந்தித்து தியானம் செய்யுங்க. உங்க விசுவாசத்தை வளர்த்து கொண்டே இருங்க. நாம நம்ம இதயங்களை தேவனுடைய வார்த்தையால நிரப்பும் போது விசுவாசம் அறியாமலேயே வருகிறது என்று நான் உண்மையிலே நம்புறேன். மேலும் நான் பார்த்து கொண்டிருப்பது விசுவாசம் வெளிப்படுத்தும் சில வழிகள் மற்றும் தேவன் அதன் மூலம் மகிழ்ச்சி அடைகிறார் என்பதை பற்றி. எனவே அடுத்த முறை நான் உங்களை சந்திக்கும் வர நண்பரே, தேவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.